Welcome to C S K Darbar. இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து லாஸ்ட் வீக் Neeya naanaல ஒரு டாபிக் டிஸ்கஸ் பண்ணப்பட்டது. திரைப்படத்தை விமர்சிப்பவர்கள் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து திரைப்படத்தை விமர்சிப்பவர்களுக்கு எதிராக டைரக்டர்ஸும் பப்ளிக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டு பேரோட வாக்குவாதமும் ரெண்டு சைட்லேயுமே நியாயம் இருந்தது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். திரைப்படத்தை விமர்சிப்பவர்கள் சைடில் வந்து prashanth அப்படின்றவர், அந்த ஃபேமஸ் ரிவ்யூவர், movie reviewer, அவர் இருந்தார். அப்புறம் அபிஷேக் ராஜா ஒரு பக்கம், அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம். அப்புறம் நிறையா ரிவ்யூவர்ஸ் இருந்தாங்க, எனக்கு நிறையா பேர்த்த தெரியல. அதர் சைடில் வந்துட்டு directors அண்டு பப்ளிக் சைடில் வந்துட்டு இந்த லேபிள்னு ஒரு படத்தில் நடிச்சிருப்பார் பார்த்தீங்களா, மகேந்திரன் சொல்லிட்டு வில்லனா, அந்த ஆக்டரும் உட்கார்ந்துருந்தார். ஸோ ரெண்டு பேர்த்துக்கிட்டேயும் காரசாரமான விவாதம் நடந்தது. ஸோ இதை நான் இந்த கட்ட டிஸ்கஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த திரைப்படத்தை விமர்சிப்பவர்கள் சைடு சொல்கிறேன். நான் tourist family ன்னு ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு படம் வந்தது. எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த படம். அந்த படம் ஃபஸ்ட்டு வந்த ஒரு த்ரூ டூ த்ரீ டேஸ் வந்துட்டு யாருக்குமே தெரியல அந்த படம் அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் விம விமர்சகர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த திரைப்படத்தை ரிவ்யூ பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லி தான் அவங்களோட வேர்டுனால தான் வந்துட்டு நான் கூட்டம் கூட்டமாக போய் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் வந்து பெரிய அட்வான்டேஜ் தான். ஆனால் அதே திரை விமர்சனம் பண்ணுற ஒரு பெரிய மூவி ரிவ்யூவர், நான் யாருன்னெலாம் இங்கே மென்ஷன் பண்ணலை, அவர் வந்துட்டு tourist family சர்ப்ரைசிங்லி நான் அவரோட ரிவ்யூவர் ரிவ்யூவை கேட்கும்போது அவர் நெகட்டிவாக கொடுத்துருந்தார். எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. அவர் ரொம்ப பெரிய movie reviewer அவர். அவர் வந்து நெகட்டிவாக அந்த படத்துக்கு கொடுத்துருந்தார். ஆனால் அந்த நெகட்டிவாக கொடுத்த அந்த திரை விமர்சனம் கூட யாரையும் அதை வந்து ஸ்டாப் பண்ணவே இல்லை. ஏன்னா மிச்சம் நிறையா பேர் வந்துட்டு அதுக்கு ரொம்ப பாசிட்டிவான ரிவ்யூஸ் கொடுத்ததுனால அந்த படம் வந்து மக்கள் கொண்டாடினாங்க, இப்போவும் கொண்டாடிட்டு இருக்காங்க. எனக்கும் பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்மளோட சேனல்லையும் அதை வந்து ரொம்ப ஹையாக ரிவ்யூ கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம என்ன நெகட்டிவாக விமர்சனம் கொடுத்தாலும் எந்த படத்தையும் நம்ம வந்து அது நல்லா இருந்ததுன்னா அந்த படத்தை பாதிக்க போகிறது இல்லை. அதே சமயத்தில் ஆன் the other hand, இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு படம் வந்தது, அந்த படம் நான் சொல்லலை. அந்த படத்துக்கு அப்படி தான் எனக்கு வந்து அது வந்து மிக்ஸ்டாக தான் இருந்தது. எனக்கு அந்த அளவுக்கு வந்து பயங்கர அதாவது இப்போ தாளிச்சிட்டு இருக்கிற அளவுக்கு எனக்கு அது அவ்வளோ இதுவாக தெரியல. ஆனால் அது வந்து ஃபஸ்ட்டு டேவே வந்து பயங்கர நெகட்டிவ் விமர்சனம் வந்ததுனால அந்த படம் வந்து தோ அது வந்து ஓரளவுக்கு இதை காட்டிலையும் நான் பயங்கரமாக பேடாலாம் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த படம் வந்து ஃபஸ்ட்டு டே விமர்சனத்துலேயே வந்து அந்த படம் வந்து காலியாகிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக. அந்த மாதிரியும் நடக்குது. இது என்ன சொல்கிறது, இது வந்து சம்டைம்ஸ் வந்து ரிவ்யூவர்ஸும் கொஞ்சம் ஹார்ஷ் கமெண்ட்ஸ் வந்து பார்த்து கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஏகப்பட்ட பேரோட உழைப்பு இருக்குது ஒரு படத்துலன்னு இருக்கும்போது. ஆனால் அதுக்குன்னு வந்துட்டு அதர் சைடில் டேரக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னா அப்படியும் இருக்க முடியாது. விமர்சனம் வந்துட்டு பண்ணத்தான் செய்வாங்க. நீங்கள் எப்படி மூவி டிரெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டுருக்கோம். நீங்கள் வந்துட்டு ஒரு போலீஸை தப்பாக காமிக்கிறீங்க, அந்த ப அந்த இதுலேயே வந்திருக்கும். Neeya naana gobinath கேட்டிருப்பார், நீங்கள் வந்து உங்கள் படத்தில் போலீஸை தப்பாக காமிக்கிறீங்க, அப்போ அதெல்லாம் தப்பு கிடையாதா, அப்போ விமர்சனம் மட்டும் எப்படி தப்புன்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிருப்பார். அதுவும் அந்த பக்கமும் ஒரு விதத்தில் இதுதான். முன்னாடியெல்லாம் நமக்கு இந்த eighties nineties until two thousand வரைக்குமே நமக்கு வில்லன் ஹீரோனா நல்ல காரியங்கள் மட்டும்தான் பண்ணுவார். வில்லனுக்கு மட்டும்தான் வந்துட்டு இந்த இல்லீகல் அஃபேர் ஆகட்டும் ஆர் ஏதாவது பண்ணுறது, கடத்தல் பண்ணுறது, இதெல்லாம் வந்துட்டு அப்போ சொல்கிறேன். அதுக்குன்னு எல்லா மூவிலையும் நான் ஜென்ரலைஸ் பண்ணலை. அப்போ வர்ற மூவிகள் எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்துட்டு ஹீரோவே ஹீரோஸையே வந்து அந்த மாதிரி காமிக்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமோ அப்படிங்கிறது என்னோடய அபிப்பிராயம். ஸோ அதெல்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கணும். அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஹீரோனா அந்த நமக்கு வந்து ப கட்டாயம் பேட் டீட்ஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க, அதையும் காமிச்சு தான் ஆகணும் சினிமாவில். ஆனால் அதை வந்து ஹீரோ பண்ணுற மாதிரி காமிக்காமல் வில்லன்கள் பண்ணுற மாதிரி காமிச்சா அட்லீஸ்ட் வந்து ஏதோ ஒரு நம்ம இந்த தலைமுறைகளுக்கு கொஞ்சமாவது ஏதாவது சொல்லலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அது ஒரு விமர்சனம் தான் எனக்கு இருந்தது படத்தில் வந்துட்டு. எனக்கு வந்து ரொம்ப கெட்டது செய்கிற மாதிரி ஹீரோவை காமிக்க வேண்டாமே அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட விருப்பம். நானுமே இப்போ என்னோட ரிவ்யூஸில் ரொம்ப ஹார்ஷாக அதுக்குன்னு ஒரு படத்தை காலி பண்ணுற அளவுக்கெல்லாம் வந்து விமர்சனம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவ எந் எப்பேற்பட்ட படத்துலேயும் சில நல்ல சீன்ஸு, சில நல்ல மொமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கத்தான் செய்யுது. பேடு நமக்கும் சில விஷயங்கள் பிடிக்காமல் இருக்கா, அதையும் நம்ம வந்து சொல்லலாம். பட் ஆனால் ஒரு படத்தையே காலி பண்ணுற அளவுக்கு அந்த படம் வந்து ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை, ஒன்றுத்துக்கும் அப்படின்னா அதுவும் வந்து மக்களை வந்து ஃபஸ்ட்டு டேவே பார்க்க விடாமல் தடுத்துருங்க. அதுவும் இருக்குது. அது வந்து நான் என்ன சொல்கிறது, அந்த மாதிரி இதுவும் நடக்கத்தான் செய்யுது. அதனால் இந்த இந்த இப்போ டாபிக் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி சின்ன படங்கள்லாம் அந்த டைரக்டர் சைடில் சொன்னாங்க, சின்ன படங்கள்லாம் நீங்கள் விமர்சனமே பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சின்ன படங்கள்லாம் விமர்சனம் நானும் ப பண்ணிட்டு தான் இருக்கேங்க. ஆனால் சின்ன படத்துக்கு வந்து ஆதரவே கிடைக்க மாட்டேங்குது. ஆக்சுவலாக tourist family மாதிரி நல்லா நிறையா போனால் தான் அந்த ஆதரவு கிடைக்குதே தவிர சின்ன படங்களுக்கெல்லாம் ஆதரவே கிடைக்க மாட்டேங்குது.
ஒரு ஒரு வியூஸும் போகாது அந்த இதுக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணினாலும். ஆனால் அது ஒன்று இருக்குது, நம்ம வியூஸ் போகுதோ இல்லையோ, ஒரு படம் நல்லா இருந்ததுன்னா, நானே அந்த மாதிரி தான் நினச்சிட்ருக்கேன் இந்த இதுலேருந்து, ஒரு படம் நல்லா இருந்ததுன்னா அது எப்படி இருந்தாலும் சரி, அந்த படத்தை வந்து எப்படியாவது ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம ரிவ்யூவர்ஸான நமக்கு உண்டு. இப்போ ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சோன்னாக்கா அதை கட்டாயம் இப்போ ஆடியன்ஸ்க்கு சேர்க்கணும். அது இப்போ வியூஸ் வராது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது இது எல்லாருமே அதை ஒத்துக்கிட்டாங்க, அங்கே இருக்கிறவங்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க. அதனால் நல்லா prashanth அவங்களுக்கெல்லாமும் பாவம் பயங்கர ரோஸ்ட் வந்தது. அவர் சொன்னார், எனக்கு வந்து நான் பேடாக விமர்சனம் கொடுத்தேனாக்க எனக்கு வந்து ஆறு மாதத்துக்கு என்னை வச்சு செய்கிறாங்க அப்படின்லாம் சொன்னார். அதே மாதிரி அந் இந்த சைட்லேருந்து நீங்கள் பணம் வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணுறீங்க, பணம் வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணுறது தப்புங்க, நியாயமாக ரிவ்யூ பண்ணுங்கள். ரொம்ப அதுக்குன்னு ரோஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரேடியாக வந்து கழுவி ஊற்றவும் வேண்டாம், வேறு லெவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப இதையும் பண்ண வேண்டாம். பேலன்ஸ்டாக ரிவ்யூங்கிறது முன்னாடி இந்த டாப் டென் மூவிஸ்ன்னு ஒன்று வரும், அவ்வளோ அழகாக விமர்சனம் பண்ணுவார். இந்த இந்த இதெல்லாம் வந்துட்டு ப்ளஸ்ஸு, இதில் மைனஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைனில் அந்த சன் டிவிலேயோ இதுலேயோ வரும் அந்த டாப் டென் மூவிஸ்ன்னு திரை விமர்சனம்னு. ஸோ அந்த மாதிரி ஜென்யூனாக ஒரு மாதிரி இதுவாக அவங்கள வந்து செதுக்கிற மாதிரி இருக்கணும், அவங்களையே உடைக்கிற மாதிரி. சின்ன மூவிஸ் எல்லாம் பெரிய மூவிஸ்க்கே இந்த கதினா சின்ன மூவிஸ் எல்லாம் யோசிச்சு பாருங்கள். ஒருவேளை அந்த படம் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அரை நாள்லே ஊற்றி மூடிட்டு அவங்களுக்கு நஷ்டம்தான் அவங்க வந்து பண்ண முடியும். ஸோ ரெண்டு சைட்லேயுமே பேலன்ஸ்டாக இருக்கணும். அதுக்குன்னு திரை விமர்சனமே கூடாது அப்படின்னு சொல்கிறதும் தப்பு. அதே மாதிரி அவர் மகேந்திரன் கூட சொல்லியிருப்பார், நான் வந்து கெட்ட வார்த்தை பேசினேன் அந்த ப ஆனால் அந்த படத்துக்கு அது தேவைப்பட்டது. அவர் வில்லன் ரோல், நான் சொன்ன மாதிரி வில்லன் ரோலுக்கு வந்து பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. அதில் வந்து லாஸ்ட்டில் அந்த மெசேஜ், அந்த லேபிள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த சீரியஸ் எக்ஸ்பெஷலி மகேந்திரனோட ஆக்டிங் சூப்பராக இருந்திருக்கும். அதில் வந்து லாஸ்ட் மெசேஜ் வந்து படிங்க, படித்தா தான் வந்து இந்த இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்தெல்லாம் வெளியில் வர முடியும்னு ரொம்ப அழகான கருத்து சொல்லியிருப்பார். ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ விமர்சனம் பண்ணுறவங்களும் கொஞ்சம் ஒரு படத்தை காலி பண்ணணும்னு நினைக்காம அதில் உள்ள நிறை குறைகளை கரெக்டாக எடுத்து வைங்க. அப்போ வந்து அது கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கும் அவங்களுக்கும். அட்லீஸ்ட் படம் பார்க்குறவங்க வந்து இப்போ எல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு டேவே வந்து பேடு பேடுன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நாள்லேயே அவங்க படத்தை இழுத்து மூடிட்டு போக வேண்டியது தான். அது வந்து கொஞ்சம் நம்ம வந்து அந்த இதுலேயும் வந்துட்டு, ஆனால் இன்னொரு ஒரு ரிவ்யூவர் வந்து எல்லா படத்தையுமே அவர் வந்து நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவார். அது அவரோட ட்ரெண்டு. ஆனால் அதை பார்க்குறதுக்கும் அவர் அந்த காமெடியாக அந்த விமர்சனம் பார்க்குறதுக்கும் நானுமே பார்ப்பேன். ஒவ்வொரு படத்துக்கும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்பேன். அது வந்து ஒரு ட்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அது அவர் அவர் சொல்கிறத யாரும் வந்து அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறாங்களான்னு தெரியல. காமெடியாகவே இருக்கும் அவரோடது. நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய ஃபேமஸ் ரிவ்யூவர் அவர் தான். ரிவ்யூவர்னாலே அவர் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் நானும் பார்ப்பேன் அவரோடதை வந்து இவ்வளோ சொல்கிறேனே நானும் பார்ப்பேன். அதனால் ரெண்டுமே மிக்ஸ்டாக இருந்தது. அதனால் நீ நீங்களும் பாருங்கள். அந்த எபிசோட் பார்க்கலனாக்க உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.